ஏ கிழவி, இந்த தடவை விநாயகர் சதுர்த்தியை நான் தலைமையேற்று நடத்தலான் இருக்கிறேன். எல்லாத்துக்கிட்டையும் போய் வரி வாங்கி நானே நடத்தலான் இருக்கேன். விநாயகரே என் கனவுல வந்து சொன்னாரு, நீ தான் என்னோட பிறந்த நாளை தலைமையேற்று நடத்தணும்னு சொன்னாரு. அதனால நான் தான் பிறந்த நாளை நடத்த போறேன் பார்த்துக்கோ. விநாயகர் சதுர்த்தியை இந்த தடவை நான் தான் தலைமை தாங்கி நடத்த போறேன். அதனால போய் நான் வரி வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா? பேராண்டிய, விநாயகர் உன் கனவுல வந்து சொன்னது நீ சொன்னதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் நீ போய் ஊரில் இதெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்க, உன்கிட்ட ஒத்த பைசா கூட தர மாட்டாங்க பார்த்துக்க. நீயே ஒரு திருட்டு பையன், ஒழுங்கா ஓடுறான்னு விரட்டி விட்ருவாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா பேராண்டியே? நம்ம பாட்டுக்கு வீட்டில் அந்த ஃபோட்டோ வச்சு கும்பிட்டுப்புட்டு கொழுக்கட்டை ரெண்டு தின்னுப்புட்டு உட்காருவோம். ஏ கிழவி, விநாயகர் என் கனவுல வந்து சொன்னாருன்னு சொல்கிறேன். இதுக்கு மேலேயே அவர் பேச்சை மதிக்காம இருந்தா நான் கருவாயினாவே இருக்க மாட்டேன். நான் போய் இப்பயே வரி வாங்கிட்டு வரேன். எவன் கொடுக்க மாட்டான்னு நானும் பார்த்துட்றேன். பாப்பா, வெறுங்கையை வீசிட்டு வரப்போற, அதுக்கு எதுக்குடா இவ்வளோ சீனு? போடா கருவாயா. ஏ கிழவா, விநாயகரே என் கனவுல வந்து சொன்னாரு, இந்த தடவை அவரோட பிறந்த நாளை நான் தான் தலைமை ஏற்று நடத்தணும்னு. அதனால டொனேஷன் எடு, நான் தான் இந்த தடவை விநாயகர் சதுர்த்தியை எடுத்து நடத்த போறேன். காசை கொடுக்குறியா?
என்னது, நீ விநாயகர் சதுர்த்தியை தலைமையேற்று நடத்த போறியா? அது எல்லாத்தையும் வரி வாங்கிட்டு, எல்லாத்துட்டையும் வரி வாங்கிட்டு இங்கேருந்து ஓடுனாலும் ஓடுவே தவிர விநாயகர் சதுர்த்தியை நீ நடத்த மாட்ட. மூர்த்தி, இதை கருவாயன் சொல்றத பாத்தியா? விநாயகர் சதுர்த்தியை இவன் தான் நடத்த போறானாமா. உனக்கெல்லாம் நாங்கள் காசு தர முடியாதுப்பா, கிளம்பு கிளம்பு.
கருவாயா, நாயை நம்பி கூட காசு கொடுக்கலாம், ஆனால் உன்னைய நம்பி கொடுக்க முடியுமாப்பா? நாய் கூட கொண்டு போன காசை திருப்பி கொண்டு வர வாய்ப்பு இருக்கு, ஆனால் உன்கிட்ட கொடுத்தா அவ்வளவுதே. அது கடலுக்குள்ள விழுந்த காசு மாதிரி திரும்ப வரவே வராது. விநாயகரே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பாரு. யார் யார் அவருக்கு நன்மை செய்கிறாங்க, யார் யார் கெட்டணம் பிடிச்சிருக்காங்கன்னு எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவாரு. நான் போயிட்டு வரேன், புரியுதா?
கொஞ்சம் பொறுப்பா, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா உண்மை மாதிரி தான் இருக்கு. சரி சரி, உனக்கு நான் வரி கொடுக்குறேன். ஆனால் விநாயகர் சதுர்த்தியை கரெக்டாக நடத்தணும், புரியுதா? எங்கள் வரியை நான் வேஸ்ட் ஆக்கிறாத.
அதெல்லாம் நான் வேஸ்ட் ஆக்க மாட்டேன். நான் விநாயகர் சதுர்த்தியை கரெக்டாக நடத்திடுவேன், கொடு. அக்கா, கனவுல விநாயகர் வந்து எனக்கு சொன்னாரு, நீ தான் இந்த தடவை விநாயகர் சதுர்த்தியை தலைமை ஏற்று நடத்தணும்னு சொன்னாரு. அதனால எனக்கு வரி கொடுங்க, நான் தான் இந்த தடவை விநாயகர் சதுர்த்தியை நடத்த போறேன். ஒவ்வொரு வீட்டுக்கும் 500 ரூபா கிட்ட வாங்குறோம், நீங்களும் கொடுத்துட்றீங்களா?
அட, இங்க பாரு இவனை, இவன் போய் வரி வாங்கிட்டு போய் விநாயகர் சதுர்த்தியை நடத்துறானாமா. இதை நம்ம நம்பணுமாக்கும்?
என் கருவாயா, வேலையை போய் பாடுறா. நான் உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். விநாயகர் சதுர்த்தியை நான் தான் இந்த தடவை நடத்த போறேன். நீங்க வரி கொடுக்கலன்னா விட்டுருங்க, அது எல்லாத்தையும் விநாயகர் பார்த்துக்கிட்டு தானே இருப்பாரு. யார் நல்லவங்க யார் கெட்டவங்க தெரிஞ்சு அவங்களுக்கு ஏற்ற தண்டனை அவர் தரட்டும். சரி சரி, இந்த கருவாய மேட்சுக்கு இதுக்கு மேலே மதிப்பு இல்லை. நான் இங்கே இடத்த விட்டு கிளம்புறேன்.
அட கொஞ்சம் பொறுப்பா, என்ன அவசரப்பட்டு இப்படி டக்கு டக்குன்னு ஒன்றா என்ன அர்த்தம்? நான் வரி கொடுக்கறத கொடுத்துட்றேன் சரியா? எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான் விநாயகர் மேலே மதிப்பு மரியாதையை வச்சிருக்கிறேன். நான் எனக்கான வரியை கொடுத்துட்றேன். கருவாயா, அதே மாதிரி சரியா விநாயகர் சதுர்த்தியை நீ கரெக்டாக நடத்தணும். வரியை வாங்கிட்டு எங்களை ஏமாற்றக்கூடாது.
அடியே கிறுக்கு பிடிச்சவளே, அவனை நம்பி எதுக்குடி காசை கொடுத்த? அவன் விநாயகர் சதுர்த்திலாம் நடத்த மாட்டான், தூக்கிட்டு ஓடியே போயிடுவான். இந்நேரம் எந்த ஹோட்டலில் உட்காந்து தின்னுக்கிட்டு இருப்பான்னு தெரியாது. எதுக்குடி அவன்கிட்ட பணத்தை கொடுத்த?
என்னமோம்மா, சாமிக்கு நான் கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே அவர் பார்த்துக்குவாரு. இந்த கருவாய் ஏமாத்தினா என்ன, என்ன பண்ணா என்ன, நான் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டேன்.
ஏ கிழவி, நான் வெறுங்கையை வீசிட்டு வருவேன்னு சொன்னேன்ல, எத்தனை வீட்டில் கலெக்ஷன் பண்ணிட்டு வந்துட்டேன் பாத்தியா? இது எல்லாமே என்ன நம்பி அவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ மூஞ்சியை கொண்டு போய் எங்கே வச்சுக்க போற? அடடே, என் கருவாயன் பேரனுக்குள்ள இவ்வளவு திறமையா? எப்படி பேரண்டி உன்னை நம்பி காசு கொடுத்தாங்க? இந்த கிராமத்தில் உன்னை கண்டா யாருக்குமே பிடிக்காது. எனக்கே ஆச்சரியமாத்தான் இருக்குது. உலகத்தில் இன்னொரு அதிசயமாக உன்னைய சேர்த்துற வேண்டியதான். சரி சரி பேராண்டி, எவ்வளோ காசு இருக்குன்னு பார்த்து என்ன, இல்லை எனக்கு ஒரு 100 ரூபா கொடுப்பா செலவுக்கு. என் கிழவி, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிச்சா? இது விநாயகருக்காக நான் வாங்கின காசு. இதை விநாயகருக்காக தான் நான் செலவு பண்ணுவேன். நான் சிலையெல்லாம் சொல்லிட்டேன். சிலையெல்லாம் நாளைக்கு எடுத்து வச்சுட்டு விநாயகர் பண்டிகையை கொண்டாட வேண்டியதான்.
அடடே, இவன் உண்மையை தாண்டி சொல்லியிருக்கிறியான். உண்மையிலே இவன் சிலையை வாங்கி வச்சுப்புட்டேன் பாத்தியா? பரவாயில்ல கருவாயா, நீ கூட சில நேரத்தில் நேர்மையாக நடந்துக்கிற பாரு.
அடடா, உன்னைய போய் நான் தப்பா சொல்லிட்டேனே. பரவாயில்ல, கருவாய் நல்ல பையனே.
ஆமாம்மா, நான் கூட இங்கிட்டு வரியை வாங்கிட்டு ஓடி போயிருவேன்னு நினச்சேன். ஆனால் கரெக்டாக சிலையை வாங்கி வச்சுட்ட கருவாயா, ரொம்ப நல்லது. சரி சரி வாங்க, நம்ம எல்லாரும் பிரசாதம் செய்வோம். கருவாய் சிலையை வாங்கி வச்சுட்டா நம்ம எல்லாரும் பிரசாதம் செய்வோம். ஆமாம் ஆமாம், நான் கூட அப்படிதான் நினச்சேன். எங்கே சிலை காசை வாங்கிட்டு ஓடிடுவானோன்னு நினச்சேன். இந்நேரம் எந்த ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்ருப்பியோன்னு நினச்சேன். ஆனால் நீ கரெக்டாக நடந்துக்கிட்ட கருவாயா, இந்த விஷயத்தில் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
நான்லாம் சொன்னா சொன்னபடி நடந்துக்குவேன், புரியுதா? அடியே குந்தாணிகளா, இப்போ பார்த்தீங்களாடி, என் பேராண்டி கரெக்டாக சிலையை வாங்கி வச்சு புட்டியான் பார்த்தியா? இப்போ உங்கள் முகரையெல்லாம் கொண்டு போய் எங்கே வச்சுக்குவீங்க? என் பேராண்டி எப்பயுமே தங்க கட்டினா தங்க கட்டிதேன்.
ஆமாம் ஆமாம், கருவாயா சில நேரம் தங்க கட்டியாகவும் தான் இருக்கான். சரி சரி வாங்க, நம்ம எல்லாரும் பிரசாதம் செய்வோம்.
ஏன்டி இது என்னடி பூண்டு சைஸில் இருக்குது? இதை வச்சு என்ன பண்ணுறது?
என் அறிவு கெட்ட கிழவி, இதில் தான் கொலக்கட்டை பிடிக்கணும். இதில் நல்லா எண்ணெயை தடவி கொலக்கட்டை அதில் போட்டு பிடிக்கணும். அப்போனா நல்லா பூண்டு ஷேப்புக்கு அழகாக வரும். இப்போ உன்னை பிடிச்சி காட்டு பார்ப்போம்.
எங்கள் காலத்துலேயே நாங்களாம் இதேவா பிடிச்சிக்கிட்டு இருந்தோம், கையிலே பிடிச்சி பிடிச்சி பிணைஞ்சு வச்சு போடுவோம் பார்த்துக்க. இப்போ தான் இதெல்லாம் வந்துக்கிட்டு மிஷின் மாதிரி. அடியே என்னடி இது ரெண்டு பிஞ்சுக்கிட்டு வருது? பூண்டு கணக்காக வரும்னு பார்த்தா இது என்னமோ பிஞ்சு தேங்காய் மாதிரி வந்திருக்குது. எனக்கு இதெல்லாம் வராது, நீங்களே செஞ்சுக்கோங்க. நான் பெசாட்டு கையிலே பிடிச்சி பிடிச்சி வச்சு போடுறேன். என்ன
அப்படி வச்சா பார்க்கவே நல்லா இருக்காது பச்சையம்மா. இந்த மாதிரி செஞ்சு வச்சா தானே சாப்பிடணும்னு ஆசை வரும். அதனால இந்த மாதிரி அழகாவே செஞ்சு வச்சுக்கலாம். நீ நகர, நானே செஞ்சு வச்சுக்கிறேன்.
ஏ கிளவி விடு, அவங்களால செஞ்சு வைக்கட்டும். கொலக்கட்டையை எவ்வளோ நேரம் தான் அப்படியே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்குது. எப்போ தான் கொலக்கட்டையை செஞ்சு முடிப்பீங்க? சீக்கிரம் செஞ்சு முடிங்க, என் வயிறு கபகபங்குது. சரி பேராண்டியே, நான் எதுவும் பேசல. பேசினாலே இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனையாக தான் வரும். சரிங்கடி, நீங்களே செய்யுங்க, நான் புடி கொலக்கட்டையெல்லாம் செய்யலை. ஐயோ ரொம்ப பசிக்குதே, இந்த கொலக்கட்டையை பார்க்கவும் அப்படியே எச்சி ஊறிக்கிட்டு இருக்கே. அடியே குந்தாணிகளா சீக்கிரம் செஞ்சு தொலைங்கடி, இன்ன வரைக்கும் அப்படியே உருட்டிக்கிட்டே உக்காந்துருக்காளுங்க.
ஏ கருவாயா, என்ன சொன்ன? ஏதோ குந்தாணி கிந்தானிலாம் காதுல விழுந்துச்சே.
ஐயய்யா, உங்களை போய் நான் அப்படி சொல்லுவேனா? நீங்கள் எல்லாரும் எவ்வளோ அழகா இருக்கிறீங்க, உங்களை போய் நான் அப்படி சொல்லுவேனா?
சரி சரி, கணேசனுக்கு எல்லாம் படைச்சாச்சு, எல்லாரும் நல்லா சாமி கும்பிடுவோமா?
கணேசா, உன் கொலக்கட்டையை ஒன்று விடாம இன்னைக்கு நான் தான் சாப்பிட போறேன். நீ எதுவும் கோச்சிக்காத. உன் தட்டில் தான் 4 கொலக்கட்டை இருக்குல்ல, இங்க இருக்க எவளுக்கும் நான் கொடுக்க போறது இல்லை, எல்லாத்தையும் நானே அமுக்கிக்கிறேன், சரியா? கோச்சிக்காத என்ன. கணேசா, எனக்கு வயிறை மட்டும் நான் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருந்தேன்னா மொத்த கொலக்கட்டையும் நானே முழுங்கியிருப்பேன். இப்போ உனக்கு கெட்டு போல, எல்லாத்தையும் நானே சாப்பிட்ருவேன். இவளுக்கு கண்டுபிடிக்காம மட்டும் பார்த்துக்க, சரியா?
சரி சரி, அந்த ஆலமரத்துக்கிட்டையும் பிள்ளையார் வச்சிருக்கிறாங்க, அங்கேயும் போய் ஒரு தடவை கும்பிட்டுட்டு படையெல்லாம் வச்சுட்டு வந்துருவோம் வாங்க.
ஆ சரி சரிங்க்கா, நீங்கள் எல்லாம் அங்கே போயிட்டு வாங்க, நான் அது வரைக்கும் இந்த படையெல்லாம் பார்த்துக்கிறேன், சரியா? அப்பா, இந்த குத்தாணிகளை விரட்டுறதுக்குள்ள நம்ம பட வேண்டிய பாடு இருக்கே. இன்னைக்கு இந்த கொலக்கட்டையை பூரா நல்லா வெளுத்து கட்டிட வேண்டியதான். கணேஷா, உன் சார்பில் இன்னைக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன். அடடடே, எவ்வளவு கொலக்கட்டை, எவ்வளவு பொங்கல், எவ்வளவு சுண்டல். சரி, பொங்கலையும் சுண்டலையும் மட்டும் அவளுங்களுக்கு வச்சுக்குவோம், கொலக்கட்டை அமைக்கிடுவோம்.
ஐயோ, இந்த கருவாய கொலக்கட்டை எல்லாத்தையுமே சாப்பிட்டு விட்டாங்க.
அக்கா, இது கூட கணேசன் என் கனவுல வந்து சொன்னதுதான். என் சார்பா எல்லா கொலக்கட்டையும் இங்கேயே சாப்பிட்டுன்னு சொன்னாரு. அதான் உங்களுக்கு பொங்கலும் சுண்டல் இருக்குல்ல, அதை சாப்பிடுங்க, நான் போயிட்டு வரேன். அட லூசு பேராண்டியே, எனக்கு கூட 2 கொலக்கட்டை வைக்காம எல்லாத்தையும் அமுக்கிட்டு போயிட்டானே. கொலக்கட்டை எவ்வளோ திங்கலான்னு ஆசையா இருந்தேன், கருவாயப்பா எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டானே. சரி சரி, மற்றதாவது எடுத்து வாங்கிடி, அதையும் தின்னுபிட்டு போயிட போறேன் அந்த பையன். பாத்தியாடியே, அவன் சரியான திருட்டு பையன் சொன்னேன்ல, எல்லா கொலக்கட்டையும் யாருக்குள்ளாம தின்னுபிட்டு போயிட்டியான் பாரு.
சரி சரி, விடுங்க விடுங்க, அவன் தின்னுட்டு போனது போயிட்டான், இன்னும் புடுங்கவா முடியும்? மிச்சம் இருக்க பிரசாதத்தை எல்லாரும் சாப்பிடுவோம் வாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி, விநாயகர் சாமி கும்பிடும் போது அவரோட தட்டுல எத்தனை கொலக்கட்டை பிரசாதமா வச்சிருந்தாங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.